மிதுனம் ராசி நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்க சாதாரண ராசி பலனா மட்டும் பார்க்க வேண்டாம். என் வாழ்க்கையில இப்போ ஏன் இப்படி நடக்குது, என் மனசு ஏன் அமைதி இல்லாம இருக்கு, நான் எடுக்கிற முடிவுகள் சரியா அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஓடுற கேள்விகளுக்கான பதிலா இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன் இருக்க போகுது. செவ்வாய் ஒரு சாதாரண கிரகம் இல்ல. அது ஆவேசம், வேகம், தைரியம், சண்டை, தீர்மானம், முக்கியமா மனசுக்குள்ள அடக்கி வச்ச உணர்ச்சிகள் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வர்ற சக்தி. மிதுனம் ராசிக்காரங்க இயல்பே பேச்சு, புத்திசாலித்தனம், யோசனை, இரட்டை மனநிலை. ஆனா இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலத்துல நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு உங்க உள்ளார்ந்த குரல் பேச ஆரம்பிக்கும். செவ்வாய் பெயர்ச்சி என்ன மாற்றம்? செவ்வாய் பெயர்ச்சி என்றாலே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு செவ்வாய் நகர்றது. இந்த மாற்றம் ஒரு சண்டையை உருவாக்கலாம் அல்லது வாழ்க்கையை சரியான பாதைக்கு திருப்பலாம். இது முழுக்க முழுக்க நீங்க அந்த ஆற்றலை எப்படி பயன்படுத்துறீங்க அதுல தான் இருக்கு. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த பெயர்ச்சி சிலருக்கு வெற்றியை, சிலருக்கு உறவு சோதனையை, சிலருக்கு மன அழுத்தத்தை கொடுக்கலாம். மிதுனம் ராசியின் அடிப்படை தன்மை இம்பார்ட்டன்ட். முதல்ல மிதுனம் ராசியோட இயல்ப புரிஞ்சுக்கணும். மிதுனம் காற்று தத்துவம், புத்திசாலித்தனம், வேகமான சிந்தனை, பேசும் திறன், ஒரே நேரத்துல பல விஷயங்கள் யோசிக்கிற தன்மை. ஆனா குறை என்னன்னா ஒரே விஷயத்துல நீண்ட நேரம் நிலைக்க முடியாம மனசு அடிக்கடி மாறும், முடிவெடுக்க தாமதம். இப்போ செவ்வாய் என்ன பண்றான் தெரியுமா? பேசாத, முடிவெடு அப்படின்னு உங்க மனசுக்கு கட்டளை போடுறான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி மிதுனத்துக்கு என்ன சொல்லுது? இந்த காலகட்டத்துல மிதுனம் ராசிக்காரங்க தேவையில்லாத விஷயத்துல கூட கோபப்படுவீங்க. சின்ன விஷயம் பெரிய பிரச்சனையா மாறும். உங்க வார்த்தைகள் காயப்படுத்தலாம், இல்லனா உங்க வார்த்தைகளே உங்கள மேல தூக்கிவிடும். மறைமுக எதிரிகள், ஹிடன் எனிமீஸ். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலத்துல மிதுனம் ராசிக்காரங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். எதிரி வெளியில தெரிய மாட்டான். உங்க கூட சிரிச்சு பேசுவான், உங்க விஷயத்த முழுசா கேப்பான், நான் உங்க நலந்தான் நினைக்கிறேன்னு சொல்வான். ஆனா அதே ஆள்தான் உங்க பின்னாடி உங்க பெயரை கெடுப்பான். ஆபீஸ், ரிலேட்டிவ்ஸ், நண்பர்கள், இந்த மூணு வட்டத்துல ஒருத்தர் ரொம்ப டேஞ்சரஸ். வார்னிங், இந்த காலத்துல எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. உங்க ஃபியூச்சர் பிளான்ஸ் சீக்ரெட்டா வச்சுக்குங்க. வேலை, ப்ரமோஷன் வருமா, ப்ராப்ளம் வருமா? நேரடியா சொல்றேன், இந்த செவ்வாய் பெயர்ச்சி சில மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ப்ரமோஷன் பிளஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி, சிலருக்கு கான்ஃப்ளிக்ட் பிளஸ் பாலிடிக்ஸ். குறிப்பா government job, private company middle management, team lead position, இங்க இருக்கிறவங்களுக்கு அத்தாரிட்டி கிளாஷ், நான் சரியாதான் சொல்றேன்னு நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை. இம்பார்ட்டன்ட், இந்த காலத்துல ஈகோ காட்டினா மேலதிகாரி உங்க மேல மார்க் வைப்பார். ஸ்மார்ட்டா நடந்தா சேம் பர்சன் ஃபியூச்சர்ல உங்களுக்கு சப்போர்ட் ஆவார். ஜாப் சேஞ்ச் பண்ணலாமா வேண்டாமா?
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலத்துல ஜாப் சேஞ்ச் பற்றி யோசிக்கிற மிதுனம் ராசிக்காரங்க நிறைய பேர். என்ன ட்ரூத் தெரியுமா? கோபத்துல ரிசைன் பண்ணினா பிரச்சனை, பிளான் பண்ணி மூவ் பண்ணினா growth. இந்த காலத்துல இன்டர்வியூ கால்ஸ் வரும், பெட்டர் பேக்கேஜ் ஆஃபர் வரும். ஆனா ஜாயினிங் டிலே, ரோல் கிளாரிட்டி இல்லாத ஜாப் இருக்கலாம். லீகல் டாக்குமெண்ட்ஸ், ஆஃபர் லெட்டர் ரொம்ப கேர்ஃபுல்லா செக் பண்ணுங்க. பணம், அன்எக்ஸ்பெக்டட் ஷாக் அண்ட் சப்போர்ட். செவ்வாய் பெயர்ச்சி மிதுனம் ராசிக்காரங்க பண வாழ்க்கையை இரண்டு பக்கமா குலுக்க போகுது. Negative side: sudden expense, medical bill, vehicle issue, family responsibility. Positive side: stuck money release, old dues receive, freelancing income, side hustle idea. முக்கியமான விஷயம், இந்த காலத்துல ரிஸ்க் இன்வெஸ்ட்மெண்ட் அவாய்ட் பண்ணுங்க. காதல், உண்மை இப்ப வெளியே வரும். மிதுனம் ராசி காதலில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு ட்ரூத் ரிவீலிங் ஃபேஸ். உங்களை உண்மையா நேசிக்கிறவங்க ஸ்டே பண்ணுவாங்க, ஆக்டிங் பண்றவங்க தானா விலகுவாங்க. சிலருக்கு third person interference, secret relationship expose. சிலருக்கு இவங்க இல்லாம நான் இருக்க முடியாதுன்னு ரியலைசேஷன். இந்த காலத்துல பிரேக்கப் வந்தாலும் அது உங்க நல்லதுக்கே. திருமணம் டிலே ஏன் வருது? திருமணமாகாத மிதுனம் ராசிக்காரங்க அலையன்ஸ் வரும், ஆனா டிசிஷன் ஃபைனலைஸ் ஆகாது. இதுக்கு காரணம் planetary confusion, family opinion clash. Advice: இந்த செவ்வாய் பெயர்ச்சி முடியும் வரை ஃபைனல் டிசிஷன் அவாய்ட் பண்ணுங்க. குடும்பம், அமைதி குலையுமா? இந்த காலத்துல சிப்லிங்ஸ் இஷ்யூ, சொத்து அல்லது பண விஷயம், வார்த்தை சண்டை வர வாய்ப்பு. குறிப்பா அண்ணன் அல்லது தம்பி, அக்கா அல்லது தங்கை இடையே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு வார்த்தை, அமைதியா கேளுங்க, உடனே ரியாக்ட் பண்ணாதீங்க. மன அழுத்தம், இதுதான் ரூட். மிதுனம் ராசி ப்ராப்ளம்க்கு இந்த காலத்துல root reason over thinking plus anger, sleep disturbance, unnecessary fear, future anxiety. Social media, mobile usage reduce பண்ணுங்க. பரிகாரம் ரொம்ப சிம்பிள். செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு. செவ்வாய் தோஷம் இருந்தா செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் அவாய்ட். தினமும் ஓம் அங்காரக்காய நம நூற்றி எட்டு முறை. முக்கியமா ஒருத்தருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க. இந்த பெயர்ச்சி சொல்லும் ஃபைனல் மெசேஜ். மிதுனம் ராசி நண்பர்களே, இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களை உடைக்க வரல, உங்களை தெளிவாக்க வந்திருக்கு. உங்க வாழ்க்கையில யூஸ்லெஸ் பீப்புளை ரிமூவ் பண்ண வந்திருக்கு. உங்களை ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக வந்திருக்கு. அதனால தான் இந்த காலம் வார்த்தைய கட்டுப்படுத்தணும் என்னும் காலம். காதல் வாழ்க்கை, மிதுனம் பிளஸ் செவ்வாய்.
மிதுனம் ராசி காதலில் பேசி பழகி புரிதல் உருவாக்கி மெதுவா காதலிக்கிற ராசி. ஆனா இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலத்துல காதலில் இம்பேஷன்ஸ், பார்ட்னர் மேல சந்தேகம், எனக்கு அவனோ அவளோ என்ன புரிஞ்சுக்கலன்னு ஃபீலிங், குறிப்பா லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப், பேசாம இருக்கிற உறவு, ஈகோ கிளாஷ். இந்த நேரத்துல பேசாம இருப்பதும் ஆபத்து, அதிகமாக பேசுவதும் ஆபத்து. பேலன்ஸ் ரொம்ப முக்கியம். சில மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில பழைய காதல் திரும்ப வரலாம், பிரேக்கப் ஆன உறவு பேச ஆரம்பிக்கலாம். ஆனா ஈகோ விட்டா மட்டும்தான். பிரிவு வருமா? நேரடியா சொல்றேன், இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலத்துல ஈகோ பிளஸ் ஆங்கர் கண்ட்ரோல் இல்லனா சில உறவுகள் உடையும். ஆனா அது நிரந்தர பிரிவு இல்ல. உண்மையா இந்த உறவு வேணுமா அப்படின்னு ஒரு சோதனை. இந்த சோதனைய தாண்டுனா உறவு இன்னும் வலிமையாகும். திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை. திருமணமாகாத மிதுனம் ராசிக்காரங்க இந்த காலத்துல ப்ரொபோசல் வரும். ஆனா டிசிஷன் எடுக்க அவசரம் வேண்டாம். திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்க partner mood swings, family interference, சின்ன ஈகோ இஷ்யூஸ், முக்கியமா மாமனார் மாமனார் ரிலேட்டிவ்ஸ், இதுல கான்ஃப்ளிக்ட் வர வாய்ப்பு. வேலை, கெரியர் பற்றி மிக முக்கிய பகுதி. செவ்வாய் பெயர்ச்சி மிதுனம் ராசிக்காரங்க கெரியருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட். இந்த காலத்துல வேலையில கோபம், மேலதிகாரியோட கிளாஷ், நான் இதுக்கு மேல இங்க வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஃபீல் வரலாம். ஆனா கவனம் வேண்டும். இந்த நேரத்துல ஜாப் சேஞ்ச் சரியா பிளான் பண்ணாம எடுத்தா பிரச்சனை, ஸ்மார்ட் மூவ் எடுத்தா பிக் growth. குறிப்பா media, sales, marketing, teaching, I T, content creation இந்த ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு. பணநிலை, வரவு செலவு. செவ்வாய் பெயர்ச்சி sudden expenses, vehicle repair, mobile அல்லது கேட்ஜெட் செலவு. ஆனா சைடு இன்கம் ஐடியா, பழைய கடன் தீர வாய்ப்பு. இம்பல்சிவ் ஸ்பெண்டிங் அவாய்ட் பண்ணுங்க. உடல் மற்றும் மன ஆரோக்கியம். மிதுனம் ராசிக்காரங்களுக்கு headache, neck pain, stress, sleep problem வர வாய்ப்பு. செவ்வாய் காரணமா உடம்ப விட மனசு தான் அதிகமா பாதிக்கப்படும். தினமும் பத்து நிமிடம் அமைதியா உட்கார்ந்து சுவாசம் கவனிங்க. மொபைல் யூசேஜ் குறைக்குங்க. பரிகாரம் ரொம்ப சிம்பிள். செவ்வாய்க்கிழமை சிவன் அல்லது முருகன் வழிபாடு. செவ்வாய் தோஷம் இருந்தா செவ்வாய்க்கிழமை விரதம். கோபம் அதிகமா இருந்தா சிவப்பு நிறம் அவாய்ட் பண்ணுங்க. முக்கியமா கோபத்துல முடிவெடுக்காதீங்க. இந்த பெயர்ச்சி சொல்லும் ஒரு உண்மை. மிதுனம் ராசி நண்பர்களே, இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களை தண்டிக்க வரல, உங்களை தெளிவாக்க வந்திருக்கு. உங்க உண்மை முகத்தை காட்ட வந்திருக்கு. உங்களுக்கு வேண்டாதத வாழ்க்கையில இருந்து அகற்ற வந்திருக்கு. மிக முக்கியமான டேஞ்சர் ஃபேஸ்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலத்துல மிதுனம் ராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் தவறினா போதும், பெரிய பிரச்சனை வரும். அது என்னன்னா வாக்குவாதம். கோபத்துல பேசுற வார்த்தை, ஈகோவால சொல்ற ஒரு லைன், நான் தப்பா சொல்லலன்னு நிரூபிக்கிற முயற்சி, இதெல்லாம் தான் உங்க குரோத்தை டிலே பண்ண போகுது. இம்பார்ட்டன்ட். இந்த காலத்துல சைலண்டா இருந்தா வெற்றி, சத்தம் போட்டா தோல்வி. மிக முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் பீரியட். இந்த செவ்வாய் பெயர்ச்சி நடுவுல மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும். அந்த நேரத்துல ஒரு ஃபோன் கால், ஒரு மெசேஜ், ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மீட்டிங், இதுல ஒன்னு உங்க ஃபியூச்சரை டிசைட் பண்ணும். அந்த நேரத்துல டவுட்டா ரியாக்ட் பண்ணாதீங்க, ஃபியர்ல டிசிஷன் எடுக்காதீங்க, இன்ட்யூஷனை நம்புங்க. கெரியர் ஃபைனல் ரிசல்ட் என்ன? இந்த பெயர்ச்சி முடியும் போது மிதுனம் ராசிக்காரங்க இரண்டு கேட்டகரியா பிரிவாங்க. பேட்ச் ஒன், ஈகோவை கண்ட்ரோல் பண்ணவங்க, பேஷன்ஸ் காத்தவங்க. இவங்களுக்கு stable job, respect increase, long term growth. Batch two, கோபத்துல டிசிஷன் எடுத்தவங்க, எனக்கு எல்லாம் தெரியும் மைண்ட் செட். இவங்களுக்கு job break, delay, confusion. Choice உங்க கையில தான் இருக்கு. பணம் ஃபைனல் செட்டில்மெண்ட். இந்த பெயர்ச்சி முடியும் நேரத்துல மிதுனம் ராசிக்காரங்க பண விஷயத்துல ஒரு பேர்டன் குறையும், ஒரு கடன் செட்டில் ஆகும், ஒரு எக்ஸ்பென்ஸ் முடியும். ஆனா பணம் திடீர்னு பெருசா வராது, ஆனா பிரஷர் குறையும். இதுவே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். லவ் லைஃப் முடிவு தெளிவாகும். இந்த பெயர்ச்சி முடியும் போது காதல் விஷயத்துல மிதுனம் ராசிக்காரங்கக்கு இதுதான் சரியான ஆள் அல்லது இது போதும் விட்டுறேன்னு ஒரு கிளாரிட்டி வரும். டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் எண்ட் ஆகும், ஜெனுவின் கனெக்ஷன் ஸ்டே ஆகும். ஹாஃப் ஹாஃப் ரிலேஷன்ஷிப் இந்த காலத்துல சர்வைவ் ஆகாது. திருமணம் ஃபைனல் சிக்னல். இந்த பெயர்ச்சி.